உலக மக்கள் எல்லாருக்கும் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாசி பஷீரா வ நதீரா. நபியே, உன்னை ஒரு கோத்திரத்துக்கோ உன்னை ஒரு ஊருக்கோ உன்னை ஒரு இடத்திற்கோ மட்டும் நான் நபியாக அனுப்பல்ல, மாறாக காஃபத்தல் லின்னாசி, மனிதர்கள் சொல்லி போட்டு எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் இணை சேர்ந்திருக்கிற உன்னை நான் தூதராக அனுப்பி வைத்திருக்கிறேன் என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். கரும்பு இருக்குது இல்லையம்மா, கரும்பு. இந்த கரும்பை நீங்க எந்த சைடுல கடிச்சாலும் என்ன செய்யும், இனிக்கும். கரும்பு இருக்குது பாருங்க, இந்த கரும்பை கொண்டு வந்து மூடு பகுதியில கடிங்க, இனிக்கும். கரும்பினுடைய மேல் பகுதியில கடிங்க, இனிக்கும். கரும்பினுடைய நடுப்பகுதியில கடிங்க, இனிக்கும். இதே மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நீங்க எந்த துறையில இருந்து அணுகினாலும் சரி, அந்த துறைக்கு என்ன செய்யும், விடை கிடைக்கும். ஒரு அரசியல் துறை, அந்த அரசியல் துறையாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி தனக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரசூலை அணுகுனாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அல்லாஹ்வுடைய ரசூலிடமிருந்து ஏராளமான செய்திகள் கிடைக்கும். ஒரு மருத்துவத்துறை, இந்த மருத்துவத்துறையை சார்ந்த ஒருவர் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மருத்துவ ரீதியாக அணுகுனாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அந்த மருத்துவத்துறைக்கு ஏராளமான செய்திகள் கிடைக்கும். ஒரு சயின்டிஸ்ட் அல்லாஹ்வுடைய ரசூலை சயின்ஸ் பிரகாரம் அணுகுனாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அவருக்கு ஏராளமான செய்திகள் கிடைக்கும். இவ்வளவு செய்திகளை இந்த உம்மத்துக்கு சொல்லிட்டு போறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்துக்கொண்ட காலங்கள் எவ்வளவு? வெறும் 23 ஆண்டு காலம் தான்.